உலக சுகாதார அமைப்பு கடந்த வாரம் குரங்கு அம்மை நோயை Mpox என்று மாற்றிய 24 மணி நேரத்துக்குள் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே ஸ்வீடனில் ஒருவரும் பாகிஸ்தானில் மூவரும் இந்த புதிய பெயரால் அழைக்கப்படும் Mpox நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது உலக அளவில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இந்த வைரஸ் தொற்றின் பரவல் வேகமாக இருப்பது குறித்த எச்சரிக்கைகள் எழுந்துள்ளன. குரங்கு அம்மை நோயின் வரலாறு. குரங்கு அம்மை நோய் முதலில் 1958ஆம் ஆண்டு டென்மார்க்கில் ஆராய்ச்சிக்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு குரங்குக்கு வந்த வைரஸ் தொற்றால் பெயர் பெற்றது. மனிதர்களுக்கு இந்த நோய் முதல் முறையாக 1970ஆம் ஆண்டில் காங்கோ ஜனநாயக குடியரசில் ஒரு 9 மாத ஆண் குழந்தையில் கண்டறியப்பட்டது. அதன் பிறகு இந்த நோய் மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் நிலைத்து வந்துள்ளது. அங்கு இந்த நோய் பெரும்பாலும் காட்டு விலங்குகளின் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது. Mpox நோயின் பரவல். Mpox நோய் முதன்மையாக மனிதர்களையும் விலங்குகளையும் பாதிக்கும் ஒரு வைரஸ் தொற்றாகும். இது பெரியம்மை போன்ற வைரஸ்களின் குடும்பத்தை சேர்ந்தது. ஆர்த்தோபாக்ஸ் வைரஸ் இனம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக Mpox தொற்றால் பாதிக்கப்பட்ட நபர்கள் தோலில் கொப்புளங்கள் அல்லது உயர்த்தப்பட்ட கட்டிகள் போன்ற பாக்ஸ் போன்ற நோய்களுடன் எச்சரிக்கை செய்யப்படுகிறார்கள். பரவல் வழிகள். நெருங்கிய தொடர்பு. பாதிக்கப்பட்ட விலங்குகள் அல்லது நபர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டால் இந்த நோய் மனிதர்களுக்கு பரவக்கூடும். கடிப்பு அல்லது உடல் திரவங்கள். Mpox virus பாதிக்கப்பட்ட விலங்குகள் கடித்தாலோ அல்லது உடல் திரவங்களுடன் தொடர்பு கொண்டாலோ இந்த வைரஸ் மற்ற விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பரவுகிறது. செயற்கை பொருள்கள் மூலம் பாதிக்கப்பட்ட நபரின் ஆடை, படுக்கை, துணிமணிகள் ஆகியவற்றை தொடுவதால் தொற்று பரவும் வாய்ப்பு உள்ளது. அறிகுறிகள். Mpox வைரஸின் அறிகுறிகள் பொதுவாக காய்ச்சல், தலைவலி, தசைகளில் வலி மற்றும் முகம், கைகள், கால்கள் போன்ற உடலின் பல்வேறு பகுதிகளில் சொறி சிரங்கு ஏற்படுவது போன்றவை. இந்த அறிகுறிகள் பொதுவாக 2 முதல் 4 வாரங்கள் வரை நீடிக்கக்கூடும். ஆனால் தொற்று பரவிய 3 முதல் 21 நாட்களுக்கு இடையே அறிகுறிகள் தோன்ற வாய்ப்பு உள்ளது. சிகிச்சை மற்றும் தடுப்பு. Mpox நோய்க்கு இதுவரை உறுதி செய்யப்பட்ட தடுப்பூசிகள் இல்லை. இருப்பினும் தீவிர மருத்துவ ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பெரியம்மைக்காக முதன் முதலில் உருவாக்கப்பட்ட டெகோவிரிமாட் TPOXX என்ற ஆன்டிவைரல் மருந்து மூலம் எம்பாக்ஸ்க்கு சிகிச்சையளிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு கடுமையான Mpox virus பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் பெரியம்மை நோய்க்கான தடுப்பூசியை பயன்படுத்த அமெரிக்க FDA உரிமம் அளித்துள்ளது. உலகளாவிய முன்னெச்சரிக்கைகள். உலக நாடுகள் Mpox virus பரவாமல் இருக்க பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றன.
சீன அரசு அடுத்த 6 மாதங்களுக்கு நாட்டிற்குள் நுழையும் மக்களையும் பொருட்களையும் கண்காணிக்க உத்தரவிட்டுள்ளது. தைவான் அரசு நோய் கட்டுப்பாட்டு மையங்களை அமைத்ததுடன் காங்கோ மற்றும் 6 ஆப்பிரிக்க நாடுகளுக்கான பயண எச்சரிக்கையை அறிவித்துள்ளது. பாகிஸ்தானில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து வந்த நோயாளிகளில் வைரஸ் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. இதேபோல சுவீடனில் ஒருவருக்கு Mpox தொற்று இருப்பது கண்டறியப்பட்டதே உலகம் முழுவதும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு தொற்று நோய் பரவினால் அது சர்வதேச அளவில் வேகமாக பரவும் வாய்ப்புள்ளதால் அச்சம் அதிகரித்துள்ளது. Mpox நோய் அதனுடன் வரும் ஆபத்துக்களும் சுகாதார அமைப்புகளின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளன. உலக நாடுகள் தங்களின் சுகாதார நடவடிக்கைகளை உறுதி செய்து நோய் பரவாமல் தடுக்க அனைத்து விதமான முன்னெச்சரிக்கைகளையும் கடைபிடித்து வருகின்றன. உலக சுகாதார அமைப்பின் எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு பொது மக்களும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி நோயை கட்டுப்படுத்த உதவ வேண்டும். Mpox virus குறித்து அதிக பொது விழிப்புணர்வும் சரியான சிகிச்சையும் கிடைக்கும்போது இந்த தொற்று நோயை கட்டுப்படுத்துவது சாத்தியமாகும். அதுவரை உலகளாவிய சுகாதார அமைப்புகளும் தேசிய சுகாதார அமைப்புகளும் ஒருங்கிணைந்து நோய் பரவலை தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்வது அவசியமாகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.